என் பெயர் பிருந்தா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தொடக்கப்பள்ளி ஐப்பாப்பாக்குடியில் இரண்டாம் வகுப்பில் படிக்கின்றேன். இப்போது நான் வீணர்கள் இட்ட ஜாதி வேலி என்னும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். வீணர்கள் இட்ட ஜாதி வேலி. அவையில் உள்ள மனிதநேயம் மிக்க மாமனிதர்களே, அவைத்தலைவர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் எனது பணிவான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போது வீணர்கள் இட்ட ஜாதி வேலி என்னும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். தலைப்பே அருமை. வீணர்கள் சரியான சொல். நல்லோர் நல்லன செய்வர். வீணர்கள் எப்படி நல்லன செய்வர்? வீணர்கள் சமுதாயத்தை, நேர சிந்தனையை, மனிதத்தை, காலத்தை என எல்லாவற்றையும் வீணடிப்பர். சரி, இந்த ஜாதி பாகுபாடு எப்படி வந்தது, என்று வந்தது, எவ்வாறு வந்தது? ஆதி மனிதன் நாகரீக பாதைக்கு வந்தபோது சமுதாய வளர்ச்சிக்காக தொழில் வாரியாக வகுப்புகளை மட்டுமே அமைத்தார். தொழில் மாறலாம், பிடித்த தொழிலை செய்யலாம், தீண்டாமை இல்லை, பாகுபாடு இல்லை. பின்னர் தொழிலை அனுபவித்து முன்னிறுத்தி வாரிசு ரீதியாக செய்ய தொடங்கினால் அது குலத்தொழிலாக மாறியது. செய்யும் தொழிலின் அடிப்படையில் ஜாதி தோன்றி அதன் தொடர்ச்சியாக தீண்டாமை உயர்வு தாழ்வு வளர்ந்தன. ஜதிக்கு கால் முளைத்து ஜாதியானது. இவ்வாறு உருவான சதிகார சாதி ஆடத் தொடங்கியது. மனித நேயம் மறந்து சக மனிதனுக்கு எல்லா கொடுமைகளையும் செய்ய தொடங்கி சமுதாய அவலமாக மாறியது. இந்த அவலங்களை கண்டு மனம் வெதும்பி இந்த அநீதியை எதிர்த்து மாற்றங்களை ஏற்படுத்த நம் தலைவர் அரும்பாடுபட்டனர். குற்றால அருவியில் குளிக்க தடை, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் செல்ல தடை, நிற்க தடை, நடக்க தடை, தொடுவதற்கு தடை, சரசமாக பேச தடை, எத்தனை தடைகள்! இதுக்கு என்னதான் விடை? மூவறிஞர் ராஜாஜி முதல்வர் ஆனதும் குற்றால அருவியில் குளிக்க இருந்த தடையை நீக்கினார். எம்பெருமானார் ராமானுஜர் செய்ய தொடங்கி மதுரை வைத்தியநாத ஐயர் ஆலய பிரவேசம் செய்ய வைத்தார். எம்பெருமானார் ராமானுஜர் ஒதுக்கப்பட்ட மக்களை எல்லாம் வீர வைணவர்கள் ஆக்கினார்.
பாரதியோ நிகரென்று கொட்டும் முரசு, நீள் நிலம் வாழ்பவர் எல்லாம் நிகரென்று கொட்டும் முரசு என்று பாடினார். ஆகிலும் இந்த அவல நிலை மாறியதா?
நீங்கள் பேசாமல் இருங்கண்ணே.
நன்றி.